வணக்கம் பேரன்பிற்குரிய மக்கள், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பூசுண்டர் மலை, காக பூசுண்டர் மலை, திருக்கூடல் மலை, அதாவது மாயாண்டி சித்தர் அவர்கள் வந்து வாழ்ந்த இந்த புண்ணிய ஸ்தலத்தில் இன்றைக்கி நம்ம வந்து இருக்கிறோம். மாயாண்டி அவர்களுடைய வரலாற்றையும் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான சம்பவங்களையும் பார்த்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க மக்களை, வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ் என்றால் அழகு, அழகு என்றால் முருகன். அந்த முருகனோட ஆறு படை வீடுகள்ல முதற்படை வீடான மதுரை thiruparankundram மலையின் மிக அருகில் அமைஞ்சிருப்பது தான் இந்த திருக்கூடல் மலை என்னும் காகப்பூ சுண்டர் மலை. இந்த மலை கூடல்தட்டிபரம்பு என்று வந்து அழைக்கப்படுது. thiruparankundram மலையிலிருந்து மதுரை மாநகரத்தை வந்து பார்த்தா இந்த திருக்கூடல் மலை அந்த மதுரை மாநகரே வந்து மறைக்கிறதுனால, அந்த கூடல் நகரமான மதுரையை மறைக்கிறதுனால இந்த மலைக்கு வந்து கூடல்தட்டிபரம்பு என்று வந்து அழைக்கப்படுது. கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சித்தரோட திரு வரலாற்றை பார்க்கறதுக்கு முன்னுக்கு இந்த மலையோட சிறு விளக்கத்தை வந்து பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க மக்களே. காகபூசுண்டர் இந்த மலையில வந்து தவம் செய்ததாகவும் பதினெட்டு சித்தர்கள்ல ஒருவரான கருவிலேயே சித்தரான மச்சமுனிக்கு இந்த மலையில வந்து உபதேசம் செய்ததாகவும் வந்து கூறப்படுது. சித்தர் மச்சமுனியை பற்றி நம்மளுடைய சேனல்ல வந்து ஆல்ரெடி இந்த வீடியோ வந்து போட்டிருக்கோம், பார்க்காதவங்க வந்து பாத்துருங்க. திருக்கூடல் மலை என்னும் காகபூசுண்டர் மலை என்ற பேரை நூறு வருஷத்துக்கு முன்னுக்கு கட்டிக்குளம் soottukkole mayandi swamigal வந்து தான் எழுதின வந்து அறிக்கை பத்திரத்துல வந்து குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து அறிஞ்சுக்க வந்து முடியுது. இந்த மலையோட மேல இருந்து thiruparankundram மலையோட முழு அழகையும் கோவில்ல இருக்கிற சரவண பொய்கை தீர்த்தத்தை வந்து அழகாக வந்து காணக்கூடிய அந்த ரம்யமான காட்சி நம்ம மனசை வந்து வருடுறதையும் நம்மளால வந்து பார்க்க முடியுது. இந்த thiruparankundram முருகனுக்கு நடைபெறக்கூடிய அந்த உச்சிக்கால பூஜையோட மணி யோசையை வந்து இந்த மலையிலிருந்து நன்றாக வந்து கேட்கக்கூடியதாக வந்து இருக்குது. இந்த திருக்கூடல் மலையிலிருந்து மதுரை மீனாட்சி அம்மனுடைய அனைத்து கோபுரங்களை வந்து தரிசிக்கக்கூடிய அந்த காட்சி நம் மனதை வந்து மயக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஆன்மீக சக்தி அதிகம் கொண்ட இந்த திருக்கூடல் மலையை அருள்மிகு கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகள் வந்து தன்னுடைய ஆன்மீக பணிக்காக வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த மலையோட அடிவாரத்துல கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகளோட ஜீவ சமாதி இந்த மலைக்கு போற வழியிலேயே சிறிது தூரத்திலேயே வந்து அருள்மிகு சோமப்பா சுவாமிகளோட ஜீவ சமாதி வந்து இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடியுது. மலையோட உச்சியின் மேல வந்து தண்டாயுதபாணியோட சன்னதியும், அருகில வந்து எதிர்ப்புறமாக வந்து கூடல் நாயகரோட கூடல் அம்பிகை வந்து சன்னதியும், பிரகாரத்துல வந்து வடக்கு நோக்கி வந்து பள்ளி கொண்ட பெருமாள் சன்னதி வந்து அமர்ந்திருக்குது. இந்த மலையின் மேல வந்து பள்ளி கொண்ட பெருமாள் சன்னதியை வந்து பார்ப்பது வந்து ரொம்ப வந்து அரிதான ஒன்று. அந்த அரிதான ஒன்று வந்து இந்த மலையில, இந்த திருக்கூடல் மலையில நம்மளால வந்து தரிசிக்க முடியுது. அது போல வந்து குன்றக்குடியில வந்து வெள்ளி ரதம் வந்து ஓடுறது போல இந்த மலையில வந்து வெள்ளி ரதம் வந்து ஓட போகுது பூ அப்படின்னு வந்து தன்னுடைய சீடர்கள்ட்ட வந்து அடிக்கடி வந்து சொல்லி வந்து வந்திருக்காங்க. அதை மெய்ப்பிக்கிற வகையில வெள்ளி ரதம் ஓடக்கூடிய நாள் வந்து வெகு தொலைவில் வந்து இல்ல அப்படின்னே வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகளோட குருவாக இருந்த ராமலிங்க சுவாமிகளை பத்தி சிறு விளக்கத்தை வந்து பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க மக்களே.
சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகளோட குருநாதரா அருள்மிகு செல்லப்ப சுவாமிகளும் செல்லப்ப சுவாமிகளோட குருநாதரா ராமலிங்க சுவாமிகளும் வந்து இருக்கிறாங்க. இந்த ராமலிங்க சுவாமிகள் வந்து தென்பொதிய மலையில செந்தமிழ் முனிவரான அகத்தியரோட வந்து சீடராக வந்து இருந்திருக்காங்க. பல நாடுகளுக்கும் சென்ற ராமலிங்க சுவாமிகள் ராமேஸ்வரம், மானாமதுரை, கட்டிக்குளம், thiruparankundram பல இடங்களுக்கு வந்து சென்று சித்துக்கள் வந்து செஞ்சு மன்னார்குடியில வந்து ஜீவசமாதி வந்து அடைகிறாங்க. கட்டிக்குளம்ன்ற ஊர் வந்து ராமலிங்க சுவாமிகளை வந்து வெகுவாக வந்து இருக்குது. ஒரு காலகட்டத்தில் வந்து இளைஞரோட இளைஞராக வந்து அவங்க வந்து கிட்டி வந்து விளையாடுறாங்க. அப்படி கிட்டி விளையாடும் போது வந்து எல்லாத்துக்கும் தண்ணீர் தாகம் வந்து ஏற்படுது. அந்த கிட்டி கம்பால வந்து மண்ணை வந்து குத்துறாங்க. அதுல இருந்து வந்து தண்ணி வந்து பீறிட்டு வந்து அடிக்குது. அதுல இருந்து பாத்தீங்கன்னா வந்து எல்லாரும் வந்து தண்ணி தாகத்தை வந்து தீர்த்துக்கிட்டாங்க. அந்த கட்டிக்குளம் ஊருக்காரவங்க வந்து இந்த ஊற்றை வந்து ராமர் ஊற்று என வந்து வந்து அழைக்கிறாங்க. அந்த கட்டிக்குளம் கம்மாயோட மேற்கரையில வந்து இந்த ஊற்று வந்து இன்னும் வந்து இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடியுது. கட்டிக்குளம் ஊருக்காரவங்களால ராமலிங்க சுவாமிகளை வந்து ஐந்து மரத்தையா என்று வந்து அழைக்கப்படுறத நம்மளால வந்து பார்க்க முடியுது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மரத்துல வந்து வேம்பு, வீலி, வியா, அரசு, சங்கு என வந்து அஞ்சு மரத்தோட கிளைகளை உடைய ஒரு மரத்தை வந்து தன்னுடைய சித்து சக்தியால வந்து உருவாக்கி அந்த இடத்துல வந்து விநாயகரை வச்சு வந்து வழிபட்டிருக்காரு. அந்த இடத்துலதான் வந்து இப்பயும் வந்து சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகளுக்கு வந்து கோயில் வந்து கட்டியிருக்காங்க. அந்த அஞ்சு கிளைகளை உடைய அதிசய மரத்தை வந்து உருவாக்கியதுனால சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகள் வந்து அஞ்சு மரத்தையா அப்படின்னு வந்து இந்த கட்டிக்குளம் ஊர் மக்களால வந்து அழைக்கப்படுறாரு. ராமலிங்க சுவாமிகள் வந்து கட்டிக்குளத்துக்கு பக்கத்துல இருக்கிற புதுக்குளம், கோலவேலி போன்ற கிராமங்களுக்குலாம் வந்து அடிக்கடி வந்து சென்று வந்து வந்திருக்காங்க. அந்த டைம்ல வந்து ஒரு முறை வந்து புதுக்குளம் வந்து சென்றுகிட்டு வந்து இருக்கும்போது அங்குள்ள குளத்துல வந்து தன்னோட கைப்பையை வந்து மறந்து வச்சுட்டு வந்து போயிடுறாங்க. சில தூரம் வந்து போனது மறுபடியும் வந்து கைப்பை வந்து ஞாபகத்துக்கு வந்து வருது. திரும்பி வந்து வந்துட்டு இருக்கும்போது அந்த குளத்துல வந்து சில பேர் வந்து மீன் வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட எப்படி கைப்பை வந்து எடுத்துருவாங்க அப்படின்னு வந்து கேட்கறாங்க. ஆனா அவங்க வந்து நாங்க வந்து கைப்பை எடுக்க போனா மீன் பிடிக்கிற வந்து கெட்டு போகும் அப்படின்னு அந்த சிறுவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க அந்த சிறுவர்களை பார்த்து சுவாமிகள் வந்து சிரிச்சிருக்காங்க. அவங்க நோக்கி இந்த குளத்துல எங்கடா மீன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அன்றிலிருந்து இன்று வர அந்த குளத்துல வந்து மீன்களே இல்லாத ஒரு குளமாக வந்து அந்த குளம் வந்து தென்படுறதை நம்மளால வந்து பார்க்க முடியுது. வாங்க மக்களை, சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகளை பத்தி வந்து பார்க்கலாம். மதுரையிலிருந்து மானாமதுரை செல்லும் வழியில அந்த முத்தனேந்தல்ன்ற ஊர் வந்து இருக்குது. இந்த முத்தனேந்தல்ல இருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய புண்ணிய பூமி தான் வந்து இந்த கட்டிக்குளம்ன்ற கிராமம். கட்டிக்குளத்துல குப்பமுத்து வேளாளர் கூத்தாயி தம்பதியினர் வந்து வாழ்ந்துட்டு வந்து வராங்க. இவங்களோட குலத்தொழில் வந்து மண்பாண்டம் வந்து செய்யறதா வந்து இருக்கு. குப்பமுத்து வேளாளரும் கூத்தாயி அம்மா வந்து ராமலிங்க சுவாமிகளோட தீவிர வந்து பக்தராக வந்து இருந்திருக்காங்க. குப்பமுத்து வேளாளர் கூத்தாயி அம்மான்ற தம்பதியினர் வந்து ஒரு முறை வந்து சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகளோட சன்னதியில வந்து அருட்பிரசாதம் பெற்ற மகிமையினால வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஆடி மாசம் சதுர்த்தசி திதியில வந்து பூராட நட்சத்திரத்தன்று ஒரு ஆண் குழந்தை வந்து பிறக்குது. இந்த ஆண் குழந்தை வந்து இந்த அகிலத்தை ஆள பிறந்த அந்த ஆண் குழந்தைக்கு மாயாண்டின்னு வந்து பேர் வந்துடுறாங்க. குப்பமுத்து வேளாளர் வந்து திருவட்டையனாரோட கோவில் பூசாரியாக வந்து இருக்கிறாங்க. அந்த திருவட்டையனார் கோயில் வந்து உங்களோட குல தெய்வமாக வந்து இருக்குது. ஒவ்வொரு முறையும் வந்து பூஜை பண்ண போகும்போதெல்லாம் வந்து சிறுவன் மாயாண்டியை வந்து அழைச்சிட்டு போறதா வந்து வழக்கமா வந்து இருந்திருக்கு. ஒரு நாள் குப்பமுத்து வேளாளர் வந்து பூஜை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சிறுவன் மாயாண்டி வந்து தியானத்துல வந்து அமர்ந்திருக்காங்க. அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாகம் வந்து சிறுவன் மாயாண்டியோட தலைக்கு மேல வந்து ஆடாம அசையாம வந்து படம் எடுத்தபடி வந்து இருக்குது. அதை பார்த்த குப்பமுத்து வேளாளர் வந்து ஐயனாரப்பா என் மயனை வந்து காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதிர்ச்சியில வந்து சொல்றாங்க. மீண்டும் வந்து சாமியை பார்த்துட்டு இங்கிட்டு வந்து திரும்பி பார்க்கும்போது அந்த நாகத்தை வந்து காணல. அப்ப வந்து தன்னுடைய மயம் வந்து மாயாண்டி கிட்ட வந்து ஏதோ ஒரு அற்புத சக்தி வந்து இருக்குது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த சம்பவம் மெல்ல மெல்ல வந்து ஊர் மக்கள்கிட்ட வந்து பரவுது. ஆக மாயாண்டிய வந்து சிறு வயதிலே வந்து ஒரு தெய்வ பிறவியாக வந்து இந்த ஊர் மக்கள் வந்து பார்க்க வந்து ஆரம்பிக்கிறாங்க.
மாயாண்டி சுவாமிகளுக்கு இளமையிலே ஆன்மீக தேடல் வந்து மிக அதிகமாக வந்து இருந்திருந்திருக்கு. அதன் காரணமாகவே அன்னை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்து அடிக்கடி வந்து அந்த சிறுவன் மாயாண்டி வந்து சென்று வந்து வந்திருக்காங்க.
மாயாண்டி சுவாமிகளுக்கு வந்து திருமண பருவம் வந்து வருது. உறவுக்கார பெண்ணான மீனாட்சி அம்மாளை வந்து திருமணம் வந்து செஞ்சு வந்து வைக்கிறாங்க. இல்லற வாழ்க்கையில ஒரு மகனையும் மகளையும் வந்து பெத்தெடுக்கிறாங்க ஐயா மாயாண்டி சுவாமி. ஒரு முறை பழனி யாத்திரைக்கு வந்து ஐயா மாயாண்டி சுவாமிகள் வந்து திட்டமிடுறாங்க. கையில காசு இல்லாத கண்ட மனைவி மீனாட்சி அம்மா வந்து தன்னுடைய கையில் அணிந்த இந்த ஆபரணங்களை விட்டு சுவாமிகளை வந்து பழனி யாத்திரைக்கு வந்து மேற்கொள்ள வந்து வைக்கிறாங்க. கட்டிக்குளத்துல சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகளுக்கு வந்து கோவில் வந்து இருந்ததுனால ராமேஸ்வரம் செல்லக்கூடிய யாத்திரை வாசிகளும் சாதுக்களும் வந்து இந்த மடத்துல வந்து தங்கி செல்றதா வந்து இருக்கிறாங்க. அந்த சமயத்துல வந்து தன்னுடைய கையில உள்ள பணத்தை கொண்டு வந்து ராமேஸ்வரம் செல்லு சாதுகளுக்கு வந்து உணவளிச்சு அடியாருக்கு வந்து வேண்டிய பணிவுடைகளை வந்து செஞ்சு வந்து மகிழ்ந்தவங்களா வந்து ஐயா மாயாண்டி சுவாமிகள் வந்து இருக்கிறாங்க. மாயாண்டி சுவாமிகள் வந்து மானிட பிறவியின் நோக்கத்தை வந்து நிறைவேற்ற வந்து அடுத்த கட்டத்திற்கு வந்து போகணுமேனு வந்து திட்டமிடுறாங்க. உபதேசம் வந்து செய்து வழிகாட்ட நல்ல குரு வேண்டுமே அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. இந்த வேலையில தான் வந்து பாத்தீங்கன்னா மாயாண்டி சுவாமிகளுக்கு வந்து சூட்டுக்கோல் செல்லப்ப சுவாமிகளை வந்து சந்திக்கிறாங்க. அவங்களுடைய மிகுந்த அன்பு கொண்டு தொண்டு செய்து அவங்களே தன்னுடைய குருவா வந்து ஏத்துக்கிறாங்க. சூட்டுக்கோல் செல்லப்ப சுவாமிகளும் மாயாண்டி சுவாமிகளை வந்து அரவணைச்சு வந்து உபதேசம் வந்து செய்யறாங்க. இந்த நிலையில துறவரம் பூண்டு வீட்டை விட்டு கிளம்ப வந்து முடிவு பண்றாங்க மாயாண்டி சுவாமிகள். தன்னுடைய பெற்றோரும் மனைவியும் உறவினர்கள் எவ்வளவும் தடுக்க வந்து முயற்சிக்கிறாங்க. ஐயா மாயாண்டி சுவாமிகளோட உடைய வந்து கைப்பற்றி இழுத்து வந்து தடுக்க வந்து முயற்சிக்கிறாங்க. இருந்து வந்து உடையையும் வந்து கவனிக்காம வந்து அவதூறாக வந்து இருந்து உடைய வந்து கவனிக்காம அவதூறராக வந்து உறவு பூண்டு வந்து புறப்படுறாங்க ஐயா மாயாண்டி சுவாமிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு சூட்டுக்கோல் செல்லப்ப சுவாமிகள் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள உத்தரகோசம் மங்கையை சேர்ந்த எக்கக்கூடிய ஊர்ல வந்து நிர்விகற்ப சமாதி வந்து அடைகிறாங்க. அதுக்குண்டான அனைத்து வேலைகளையும் வந்து ஐயா மாயாண்டி சுவாமிகள் வந்து பண்றாங்க. செல்லப்ப சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்து பல வருடங்கள் கழித்து காகப்பூசுண்டர் மலை எனப்படும் திருக்கூடல் மலையோட புனித தன்மையை வந்து கேள்விப்பட்டு இந்த காகப்பூசுண்டர் மலைக்கு வந்து ஐயா மாயாண்டி சுவாமிகள் வந்து வராங்க.
இருளப்ப கோனாருக்கும் சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிக்கும் எப்படி தொடர்பு ஏற்பட்டது? ஓடுகின்ற ரயிலே soottukkole mayandi siddhar ஏன் நிறுத்தினார்? பாம்பு கடித்தவரை எப்படி உயிர்ப்பிக்க வைத்தார்? படகிலிருந்து soottukkole mayandi siddhar ஏன் இறக்கி விடப்பட்டார்? கருப்பனைந்த மடத்தில் அந்த தவச்சாலையில் ஒரு மண்டலம் கடுமையாக தவம் இருக்க என்ன காரணம்? சூட்டுக்கோலின் அதி சிறப்பு என்ன? முத்துராமலிங்க தேவரின் வாழ்க்கையில் சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமியின் பங்கு என்ன? சுவாமிகளால் அடையாளம் காணப்பட்ட பிரபலங்கள் யார் யார்? இறந்தவரை எப்படி உயிர்ப்பிக்க செய்தார்? கோவில் திருத்தேரை ஏன் நிறுத்தினார்? தன்னுடைய மகன் மற்றும் மகளோட திருமணத்தில் வந்து கலந்து கொண்டார்? இன்னும் பல அரிய தகவல்களுடன் பார்ட் டூவில்.